Hi friends, Muthazhagu upcoming review பார்க்கலாம். அப்படி போட அருவாள் அப்படிங்கிற மாதிரி அஞ்சலிக்கும் ரெஜினாவுக்கும் வச்சாம் பாருங்க ஆண் குழந்தை மூலமாக ஆப்பு. ஆமாங்க, அந்த ஆப்பை வச்சது யார் தெரியுமா? அந்த ஆண் குழந்தையோட அப்பன். அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்க, என் பெத்த குழந்தைய இப்படி தூக்கிட்டு போயிட்டியாடா, நீ நல்லா இருப்பியா அப்படிங்கிறாங்க. ஏ தெரியாமல் தொலைஞ்சு போச்சுடி அப்படின்னு அவங்க புருஷங்காரன் சொல்கிறான். இருந்தாலும் அவங்க இது ஒரு குழந்தை இல்லைப்பா, ஏற்கனவே 5 வருஷத்துக்கு முன்னாடி என் குழந்தைய தூக்கிட்டு போய் இப்படி தான் விற்றுட்டேன், என்ன பண்ணேன்னு தெரியல, இப்போ 5 வருஷம் கழிச்சு தவறு இருந்து பெற்றேன், அந்த பிள்ளை என்ன பண்ண, எங்கே கொண்டு போனேன் அப்படி இப்படின்னு பயங்கரமாக ஆட்டி அடப்பி எடுக்கிறாங்க. ஏ நான் அதெல்லாம் ஒன்றும் பண்ணலடி அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்துடுறாங்க. பொண்டாட்டிகிட்ட என்னதான் மிடுக்கா பேசினாலும் வெளியில் வந்துட்டு அவளை நான் சும்மா விடக்கூடாது அப்படின்ட்டு காசுக்காக தான் விற்றுருக்காரு. இருந்தாலும் அவங்களோட கெட்டான்னா அஞ்சலியை சும்மா விடுமா? ரெஜினாவுக்கு கால் பண்ணுறாரு அந்த ஆள், அந்த ஆண் குழந்தையோட அப்பா. என்ன பண்ணுறாங்க, யார் நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. என்ன மேடம் ஹாஸ்பிட்டல் மறந்துருச்சான்னு அந்த ஹாஸ்பிட்டல் பேரை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆண் குழந்தை மறந்துருச்சா அப்படிங்கிறாங்க. பட்டார்னு கட் பண்ணிடுறாங்க ஃபோனை. ரெஜினா அப்படியே ஆடி போகிறாங்க, என்ன இது அப்படிங்கிற மாதிரி. அந்த ஆள் அங்கேருந்து என்ன பண்ணுறாங்க, என்ன நீ கட் பண்ண நான் விடுவேனா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் கால் பண்ணுறாங்க. ஆனால் அவர் நம்பரை பிளாக்ல போட்டுறாங்க. வீட்டுக்கு வர்றாங்க பதறி அடிச்சுட்டு, என்னம்மா கேஸ் போட போகிறேன், கோர்ட்டுக்கு போகிறேன் அப்படி இப்படின்னு வந்துட்டேன் அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. இல்லடி அப்படின்னு சொல்லி பதறத்தோடு இருக்காங்க. என்னம்மா அப்படின்னு கேட்குறாங்க. நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. என்னம்மா நான் பயப்பட மாட்டேன், நான் வக்கீலு அப்படி இப்படின்னு தில்லா பேசுவேன், என்னைய திட்டுவேன், இப்போ நீ பயந்து போய் உட்காந்துருக்குற அப்படிங்கிறாங்க. உள்ளார பிடிச்சி போடுன்னு சொல்ல வேண்டியதானம்மா, இல்லைன்னா அந்த டாக்டர்கிட்ட போம்மா அப்படி இப்படிங்கிறாங்க அஞ்சலி. அதுக்கு அந்த ரெஜினா சொல்லிடுறாங்க, ஏ டாக்டர்கிட்ட இனிமேல் யூஸே இல்லடி, அவங்க என்ன பண்ண முடியும், அப்படித்தான் அவங்க வந்து மாற்றி கொடுத்த ரிப்போர்ட்டை மாற்றினதுக்கு குழந்தைய கொடுத்துட்டாங்க, அவ்வளோதான், இவனோட ஆபத்து நமக்கு நெருங்கிக்கிட்டு இருக்கு, அதனால தான் நான் பயந்துட்டு கட் பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. நீ ஏம்மா பயப்படுற, அந்த ஆண் குழந்தை தான் நம்மக்கிட்ட இல்லையே, முத்தழகிட்ட தானே இருக்குது, வந்தால் அவர்கிட்ட தானே வாங்கிட்டு போகணும். ஏ சும்மா எப்படி அவன்கிட்ட வந்து வாங்க முடியுமா, எப்படி தான் கேட்பாங்க, ஹாஸ்பிட்டலில் மாறி போச்சுன்னு சொன்னால் அப்போ தனக்கு பிறந்தது பொன் குழந்தை தானே, பூமிக்கு சந்தேகம் வந்துடாதா, உடனே நேராக போய் டாக்டர் கழுத்தை தான் பிடிப்பாங்க. அப்புறம் நம்ம பண்ண கிரிமினலே இதாண்டி பயங்கரமான கிரிமினலு, நம்ம 2 பேரோட சாப்டரே முடிஞ்சு போச்சு அப்படி இப்படிங்கிறாங்க. அம்மா என்னம்மா சொல்கிற? ஆமாம்மா நான் ஒத்துக்கிறேம்மா, நீ அறிவாளி தான், என்னை விட கொஞ்சோண்டு நீ அறிவாளி அப்படிங்கிறாங்க ரெஜினா. அப்படியே பயங்கரமாக அம்மாளும் மகளும் சண்டை போட்டுக்கிறது செம்ம சீனுங்க. அதை விட என்ன ஒரு நடந்துச்சு தெரியுமா, ரெஜினா சொல்கிறாங்க, ஏண்டி ஒரு மாதிரியாக இருக்கியா, நீ ஏண்டி இப்படி என்னை போட்டு படுத்தி எடுக்கிற அப்படிங்கிறாங்களா. அப்போ அஞ்சலி பார்த்து ஏம்மா ஒரு மாதிரியாக இருக்க, இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க போறியா அப்படிங்கிறாங்க. அடிச்சேன்னா உனக்கு உன்னை வச்சுக்கிட்டு அழுகிறதே பெரும்பாடு, கட்டின ஒரு புருஷனோடய உன்னை வச்சுக்கிட்டு வாழ முடியலை, இப்படி உங்கூட வந்து கிடக்குறேன், இதில் ரெண்டாம் கல்யாணம் மாதிரியா, நீ ஏண்டி இப்படி படுத்துற, அவனால நமக்கு தொந்தரவு வரப்போகுதுடி அப்படின்னு சொல்லி வாய முடங்காட்டிலுமே அங்கேருந்து மறுபடியும் யாரோ வேறு நம்பர்லேருந்து கால் பண்ணுறாங்க. யாரோ ஃபோன் பண்ணுறாங்கன்னு ரெஜினா எடுக்கிறாங்க. என்ன மேம் அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணால் சுவிட்ச் ஆஃப்னு வருது, பிளாக்ல போட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் வேறு நம்பர்லேருந்து வந்தேன் அப்படிங்கிறாங்க. ரெஜினானால ஒன்றுமே பேச முடியல. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நீங்கள் பாட்டுக்கு இருந்தால் என்ன அர்த்தம், இப்போ இருங்க நேராக உங்ககிட்ட வந்து நான் எதாக இருந்தாலும் டீல் பண்ணிக்கிறேன் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அப்படியே ரெஜினாவும் அஞ்சலியும் செம்ம நடுக்கம் போடுறாங்க. எம்மா நேரம் வர்றானமே, எப்படிம்மா அவன் வீடு தெரியுமா அவனுக்கு நம்ம வீடு அப்படிங்கிறாங்க. உடனே ரெஜினா, என்னடி பேசுகிற, என் ஃபோன் நம்பர் அவனுக்கு எப்படி கிடச்சுன்னே தெரில, அதை வாங்கின அவனுக்கு நம்ம அட்ரஸ் தெரியாமையா போயிடும், எல்லாம் அந்த டாக்டர் தான் வாங்கியிருப்பான், இப்போ வந்த பிறகு என்ன கூத்து நடக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு நடுங்கி போயிருக்காங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா முத்தழகு குழந்தைக்கு பால் கொடுக்குறாங்க. அஞ்சலி குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்வேதா வந்து அவள் வாட்டுக்கு தூங்கிட்டு இருக்கா போல இருக்குது. அதனால தான் அவள் குழந்தை உங்ககிட்ட ஜாலியாக வந்திருக்கா. ஏய் மெதுவாக பேசு ஸ்வேதா, அவள் வந்தானா பிடுங்கிட்டு போயிடுவா. இந்த குழந்தைய பார்த்தாலே எனக்கு அவ்வளோ ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் வருது ஸ்வேதா. எனக்கு முதல்ல பார்த்தது இந்த குழந்தை தான் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பூமி வந்து பார்த்துட்டு என்ன இவ இந்த குழந்தை மேலே அடிக்ட் ஆகிட்டாளே, நம்ம குழந்தைய பார்த்துக்கவே மாட்டேங்கிறாளே அப்படின்னு பின்னாடி இருந்து பார்த்துட்டு இருக்காங்க. முத்தழகு அந்த குழந்தைய ஆசையாக தூக்கி கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. என்ன அந்த குழந்தை ஆண் குழந்தையோட அப்பா வரப்போகிறான், என் பொண்டாட்டி குழந்தைய பார்க்காம இருக்க முடியல அப்படிங்கிறாங்க. காசு பணம் எது வேணாலும் வாங்கிக்க அப்படிங்க போகிறாங்க. இல்லை அந்த குழந்தைய பார்த்துட்டே இருக்கணுங்கிற, உங்கள் வீட்டுக்கு தாய்ப்பால் கொடுக்குறதுக்கு வேணா வந்து இருக்கட்டும். இந்த ஐடியாவை அஞ்சலி தான் சொல்ல போகிறாங்க. வேணா இந்த குழந்தைய வந்து பார்த்துக்கிட்டு இருக்கட்டும், தாய்ப்பால் வந்து கொடுக்கட்டும் அப்படின்னு தான் சொல்ல போகிறாங்க. இல்லை என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, பார்க்கலாம் என்னென்ன கூத்து நடக்குதுன்னு. எப்படி இருந்தாலும் அஞ்சலிக்கு ஆப்பு ரெடி ஆகிட்டு தான் இருக்குது. ஆனாலும் சீக்கிரத்தில் முடிக்க மாட்டாங்க. இவங்களை ரெண்டு பேரையும் இவங்க கொலை நடுங்கிக்கிட்டு இருக்காங்க ரெஜினா அஞ்சலியும். அப்போ நமக்கா தோணுது, நீங்கள் எங்கடி பயப்படுறீங்க, இன்னும் நீங்கள் மாட்ட மாட்டீங்க, போயிட்டே தான் இருக்கும் கதை அப்படின்னு தான் தோணுது. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.